அங்கிட்டு பார்த்துக்கலாம் போறாரு. வாங்க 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 வாங்க.
பஸ் ஏற்ற வேண்டியதான்.
மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர். தஞ்சாவூர்ல நம்ம தரமான தயாரிப்புகளோட நல்ல பொருட்களை வாங்க நம்பிக்கையோட வாங்க.
தொடர்ந்து வந்து தூர்வாரும் பணியை வந்து நீங்கள் பார்வையிட்டு இருக்கீங்க. பல இடங்களில் திமுக சார்பில் வந்து தூர்வாரும் பணி வந்து நிறைவடைந்திருக்கு. இந்த சூழல்ல தமிழக அரசு இதற்கு போதுமான நடவடிக்கை எடுத்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? திமுக நடவடிக்கைக்கு பிறகு
அதாவது தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற அந்த சூழ்நிலையில்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் மக்களுடைய, குறிப்பாக விவசாய பெருங்குடி மக்களுடைய கஷ்டங்களை, அவர்கள் படக்கூடிய துயரங்கள், அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சோதனைகள், இதையெல்லாம் அடிப்படையாக வைத்துத்தான் தமிழகத்திலே எங்கெங்கு இது போன்ற தூர்வார பணிகளை மேற்கொள்ள முடியுமோ அந்தந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தோழர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு செயல் தலைவர் என்கிற முறையிலே நான் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளை எடுத்து வைத்தேன். அந்த வேண்டுகோளை ஏற்று இன்றைக்கு தமிழகத்திலே பரவலாக, அதிலும் குறிப்பாக இருநூற்றி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் இந்த பணி நடைபெற்றாக வேண்டும் என்று என்னுடைய விருப்பம். அந்த வகையில் ஏறக்குறைய ஒரு நூறு நூற்றி இருபத்தஞ்சு இடங்களில் தூர்வாரக்கூடிய அந்த பணியை திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் சிறப்பான வகையில் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒரு ஐம்பது சதவீதத்திற்கு மேல் அந்த பணிகள் முடிவடைந்திருக்கின்றன. அந்த பணிகளை எல்லாம் நானே முடிந்த வரையில் நேரடியாக சென்று ஆய்வு செய்திருக்கிறேன். தொடர்ந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் உடனடியாக எல்லா இடங்களுக்கும் செல்ல முடியாத சூழ்நிலையிலே, ஆனால் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிவடைந்ததற்கு பிறகு முழுமையாக எல்லா இடங்களுக்கும் சென்று நான் பார்வையிட இருக்கிறேன்.
எடப்பாடி தொகுதியிலே இந்த பணி நடந்துட்டு இருக்கான்னு கேட்கிறேன்.
ஆமாம், நடந்துட்டு இருக்க செய்தி இருக்கு, அதையும் நான் விரைவில் பார்க்க பார்க்க போகிறேன்.
சரி, இப்போ சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? மக்களுடைய பிரச்சனைகள் உண்மையாக அங்க பேச வந்து அனுமதிக்கப்படுகிறதா?
மக்களுடைய பிரச்சனைகளை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் ஆளுங்கட்சியினருடைய முறைகேடுகள், தவறுகள், குதிரை பேரத்தால் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சி ஏற்கனவே டைம்ஸ் now என்கிற ஒரு ஆங்கில தொலைக்காட்சியிலே அம்பலப்படுத்தி இருக்கக்கூடிய குதிரை பேர விவகாரம், இதையெல்லாம் பேசுவதற்கு சட்டமன்றத்தில் அனுமதி வழங்கப்படுவதில்லை. மீறி பேசினாலும் அவை குறிப்பிலிருந்து அவைகளெல்லாம் நீக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். அது மட்டுமல்ல, முதலமைச்சர் மீது அவரோடு சேர்த்து ஒன்பது அமைச்சர்கள் மீது வழக்கு போட வேண்டும், எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையமே தாக்கீது அனுப்பியிருக்கிறது, தலைமைச் செயலாளருக்கு அனுப்பியிருக்கிறது. அனுப்பி ஏறக்குறைய ரெண்டு மாதங்கள் முடிவடைந்திருக்கின்றன. ஆனால் அதற்கு உரிய நடவடிக்கையை தலைமைச் செயலாளரோ அரசோ எடுக்கவில்லை. ஆர்டிஐ மூலமாகத்தான் ஒரு வழக்கறிஞர் அந்த செய்தியை கண்டுபிடித்து மக்களிடத்திலே அதை விளம்பரப்படுத்தி இருக்கிறார். அந்த பிரச்சனை கூட இப்பொழுது நீதிமன்றத்தில் இருக்கிறது. ஆக அந்த பிரச்சனையை கூட சட்டமன்றத்தில் பேசுவதற்கு சபாநாயகர் அனுமதி தருவதில்லை. அதேபோல் தமிழகத்தினுடைய ஆளுநர் பொறுப்பில் இருக்கக்கூடிய வித்யாசாகர் அவர்களை சந்தித்து இந்த பிரச்சனை குறித்து நாங்கள் குதிரை பேர பிரச்சனை குறித்து நாங்கள் ஏற்கனவே புகார் தந்திருக்கிறோம். அந்த புகாரை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கவர்னர் அவர்கள் சபாநாயகருக்கு, தலைமைச் செயலாளருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். ஆக அந்த கடிதத்தை கூட சட்டமன்றத்தில் நியாயமாக சபாநாயகர் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். ஆக அந்த கேள்வியை கேட்ட நேரத்தில் அது எனக்கும் கவர்னருக்கு இருக்கக்கூடிய ரகசிய கடிதம், அதை நான் வெளியிட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லுகிறார். இதில் வேடிக்கை என்னவென்று சொன்னால், சபாநாயகருக்கு இந்த கடிதத்தை அனுப்பி வைத்த கவர்னர் அவர்கள் ராஜ்பவன் ரிலீஸ் என்று சொல்வார்கள், ராஜ்பவன் அலுவலகத்திலிருந்து ப்ரெஸ் ரிலீஸ் என்று சொல்வார்களே, அந்த ப்ரெஸ் ரிலீஸும் கவர்னர் மாளிகையிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இது ஒன்றும் ரகசிய கடிதமே கிடையாது. ஆகவே சர்வாதிகார நிலையில தான் இன்றைக்கு சட்டமன்றத்தை சபாநாயகர் நடத்தி கொண்டிருக்கிறார். அதையும் மீறி மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம்.
சார், இப்போ வந்து
சார், குடியரசு குடியரசு தலைவர் தேர்தலுக்கு பிறகு தமிழகத்தில் எலெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமாக அதில் தேர்தல் வரத்தான் போகிறது, அதில் எந்த சந்தேகமும் இருக்க வாய்ப்பில்லை.
சார்
நிலையான ஆட்சியும் இல்லை, நிலையான கவர்னரும் இல்லை தமிழ்நாட்டில். அதுக்காக பிரதமரை ஜனாதிபதி சந்திக்க வாய்ப்பு இருக்குங்களா?
என்னங்க
திமுக சார்பில் ஜனாதிபதியும் பிரதமரையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
வாய்ப்பு வச்சு தேவைப்பட்டால் சந்திப்போம்.
சார் இப்போ வந்து நீட் தேர்வுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தமிழக மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதமானது மிக குறைந்த அளவு இருக்குது. ஏற்கனவே வந்து திமுக வந்து இதை கருத்தில் கொண்டு தான் இதை எதிர்த்திருக்கிறது. தற்போது இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க நீட் தேர்வு?
எதிர்த்தது எதிர்த்தது மட்டுமல்ல, சட்டமன்றத்தில் இதை தீர்மானமாக கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும் என்று குரல் கொடுத்து அதற்கு பிறகு சட்டமன்றத்தில் தீர்மானம் வந்தபோது ஏகமனதாக நிறைவேற்ற திமுக துணை நின்றிருக்கிறது. அதற்கு பிறகு நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானம் நியாயமாக ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும். ஆனால் ஜனாதிபதிக்கு முறையாக அது போய் சேரவில்லை என்ற செய்தியை ஜனாதிபதி மாளிகையிலிருந்து செய்தி குறிப்பு வெளியிடப்பட்டது. ஆக அதை பற்றியெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆட்சி கொஞ்சம் கூட கவலைப்படவில்லை. அவருடைய கவலைகள் எல்லாம் ஆட்சியை எப்படி தக்க வைத்துக் கொள்வது, அணிகளாக பிரிந்திருந்தாலும் ஆனால் ஆட்சியை பயன்படுத்தி கொள்ளையடிக்க வேண்டும் என்பதிலே கூட்டாக இருக்கிறார்கள். ஆக அதிலே தான் அக்கறை செலுத்துகிறார்கள் தவிர மக்களை பற்றி அவர்கள் கிஞ்சிற்றும் கவலைப்பட வேண்டாம்.
சார், இந்த குலசேகரப்பட்டினத்தில் வந்து ஏவுதளம் வந்து அமைக்கப்பட முடியாது அப்படின்னு வந்து இஸ்ரோ சேர்மன் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே திமுக வந்து இது தொடர்பாக வந்து குலசேகரப்பட்டினத்தில் வந்து ஏவுதளம் அமைக்க வேண்டும் அப்படின்னு வந்து தொடர்ந்து வலியுறுத்தி வந்து இந்த சூழலில் இஸ்ரோ சேர்மனுடைய இந்த பே இந்த அறிவிப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என்ன அறிவிப்பு வெளியிட்டிருந்தாலும் திமுக அது குறித்து எந்த நோக்கத்தோடு ஏற்கனவே குரல் கொடுத்திருக்கிறதோ அதை தொடர்ந்து வலியுறுத்தும். விரைவில் நாடாளுமன்றம் கூடுகிற நேரத்தில் இந்த பிரச்சனையை எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிச்சயமாக நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பும்.
உரிமையை மட்டுமின்றி அனைத்து மாநில உரிமைகளையும் காத்த மாநில சுயாட்சி நாயகர், தாய் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் என உயர்த்திய சரித்திர நாயகர், மக்களுக்கான திட்டங்களை வகுப்பதில், மகளிர் நலன் காப்பதில், மாநில உரிமைகளை மீட்பதில், எல்லோருக்கும் எல்லாம் என சமத்துவம் கொடுப்பதில் இந்தியாவிற்கே வழிகாட்டும் நம்பர் ஒன் முதலமைச்சர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற வருமாறு பணிவன்புடன் அழைக்கின்றோம்.
அன்புள்ள தஞ்சாவூர் மாவட்ட அரசு விழாவிலே பங்கேற்று சிறப்பிக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் கே நேரு அவர்களே, எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே, சிவசங்கர் அவர்களே, கோவி செழியன் அவர்களே, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மெய்யநாதன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திருச்சி சிவா அவர்களே, கல்யாண சுந்தரம் அவர்களே, முரசொலி அவர்களே, செல்வி சுதா அவர்களே, டெல்லி சிறப்பு பிரதிநிதி திரு ஏ கே எஸ் விஜயன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் முனைவர் ஜவஹர்லால் அவர்களே, துரை சந்திரசேகரன் அவர்களே, திரு அன்பழகன் அவர்களே, திரு நீலமேகம் அவர்களே, அண்ணாதுரை அவர்களே, அசோக்குமார் அவர்களே, முன்னாள் அமைச்சர் பழனிமாணிக்கம் அவர்களே, மாநகராட்சி மேயர்களே, மாநகராட்சியுடைய மேயர்கள் திரு சன் ராமநாதன் அவர்களே, திரு சரவணன் அவர்களே, தாட்கோ சேர்மன் இளையராஜா அவர்களே, துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரியங்கா பங்கஜம் ஐஏஎஸ் அவர்களே, உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளை, அரசு உயர் அலுவலர்களே, பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பயனாளிகளே, என்னுடைய பேரன்பிற்குரிய சுய உதவிக்குழுவை சார்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, சகோதரிகளே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
தஞ்சை தஞ்சை அரசு விழாவிலே பங்கேற்று உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மாமன்னர் ராசராசன் ஆட்சி செஞ்ச இந்த சோழ நாட்டோட காற்றை சுவாசிக்கும் போதே ஒரு கம்பீரம் பிறக்குது. மாடு கட்டி போரடிச்சா மாலாதுன்னு யானை கட்டி போரடிச்ச நெற்களஞ்சியமான தஞ்சை மண்ணுக்கு வந்திருக்கிறேன். இங்கே வர்றதுக்கு மூன்று நாட்களுக்கு முன்னால மேட்டூர் அணையை குறித்த தேதியில திறந்து வச்சுட்டு நேற்று மாமன்னன் கரிகாலன் கட்டிய கல்லணையிலையும் திறந்து இருக்கிறேன். இப்படி மேட்டூர் அணையும் கல்லணையும் குறித்த நேரத்தில் நேரில் வந்து திறந்து வைக்கிற முதலமைச்சர் நான் தான் முதல் முதலமைச்சராக பெருமைப்படுகிறேன். இதை இங்கே இருக்கக்கூடிய உழவர்கள் எல்லாம் அந்த பெருமக்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு சொன்னாங்க. இப்போ அவங்க மகிழ்ச்சியை இன்னும் அதிகரிக்க முதல்ல முக்கியமான அறிவிப்பை இங்கே வெளியிட விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் டெல்டா மாவட்டங்களுக்கு குறுவை சாகு குறுவை தொகுப்பு திட்டம் இருநூத்தி எழுபத்தாறு கோடியே எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்பட்டு வருது.
ये ले, तू भी ले। सुपर।
यस, चल यार, और थोड़ा ऊपर, और थोड़ा ऊपर, मक्खन।
Headshot. Noob.
Just twenty more points. Yes.
அதுபோலவே இந்த ஆண்டும் டெல்டா மாவட்டங்களுக்காக சிறப்பு தொகுப்பு திட்டத்துக்கு எண்பத்தி ரெண்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே முதல் முறையா டெல்டா அல்லாத மற்ற மாவட்டங்களில் நெற்பயிர் சாகுபடி செய்கிற விவசாயிகளும் பயன்பெறக்கூடிய வகையில் நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் கார், குறுவை, சொர்ணவாரி பருவத்துக்கான சிறப்பு தொகுப்பு திட்டத்தையும் உழவர் பெருமக்களின் நலனுக்காக துவக்கி வைக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அறிவிப்பால் தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டும் சுமார் ஐம்பத்தி ஆறாயிரம் விவசாயிகளுக்கு குறுவை சிறப்பு தொகுப்பு வழங்கப்படுது.
அதுபோல தமிழ்நாட்டில் முப்பத்தாறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சுமார் எட்டு லட்சம் விவசாயிகளுக்கு இந்த சிறப்பு தொகுப்பு திட்டம் வழங்கப்படும். இந்த எழுச்சிமிகு விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் மாண்புமிகு அமைச்சர் கோவி செழியன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உயர்கல்வித்துறை அமைச்சரா அவர் பொறுப்பேற்ற பிறகு அவரால் நடத்தப்படக்கூடிய ஃபர்ஸ்ட் மாவட்ட நிகழ்ச்சி இது. ஃபர்ஸ்டாக இருந்தாலும் இதை பெஸ்ட்டாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். நம்ம கோவி செழியன் அவர்களை பற்றி நான் சொல்லணும்னா, சட்டக்கல்லூரி மாணவராக கழக மேடைகளில் தன்னுடைய பயணத்தை தொடங்கி தன்னுடைய உழைப்பால, கொள்கை பற்றால, தொண்டாற்றுதலால உழைத்து இன்றைக்கு அமைச்சராக உயர்ந்து நிற்கிறார். அவர் இன்னும் சிறப்படைய என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அதேபோல் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் அவர்கள், ஐஏஎஸ் அவர்கள், அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். கஷ்டப்பட்டு படித்து முன்னேறி இன்றைக்கு சிறப்பாக செயல்படக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் ஒருவரா தன்னுடைய பேருக்கு பின்னாடி தன்னுடைய பேருக்கு பின்னாடி அம்மாவோட பேரை சேர்த்து அவரையும் பெருமைப்படுத்தவராக இருக்கிறார். மாவட்ட ஆட்சியருக்கும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய மாவட்ட அரசு அலுவலர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நேற்று தஞ்சையில பழைய பேருந்து நிலையத்தின் அருகில நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய சிலையை திறந்து வச்சேன். ஏன்னா தஞ்சையும் தலைவர் கலைஞரையும் பிரித்து பார்க்க முடியாது. ஒருங்கிணைந்த தஞ்சையின் மண்ணின் மைந்தன் அவர், காவேரி வளர்த்த தமிழின தலைவர் அவர், மாமன்னர் ராசராசனுக்கு சிலை அமைத்தவர் அவர், பெரிய கோயிலின் ஆயிரம் ஆண்டு விழாவை நடத்தியவர் அவர், பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தது முதல் இறுதியில காவேரி மருத்துவமனையில உயிர் பிரிகிற வரையில காவேரி பிரச்சனையை தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக குரல் கொடுத்த வேண்டிய குரல் கொடுத்து போராடியவர். பிரதமர் வி பி சிங் அவர்கள் மூலம் காவேரி நடுவர் மன்றம் அமைத்தவர், காவேரி ஆணையம் அமைக்க காரணமானவர், இடைக்கால தீர்ப்பை பெற்றவர், இறுதி தீர்ப்பையும் பெற்றவர். பெருமையோடு சொல்றேன், காவேரியின் தமிழ்நாட்டின் உரிமையை நிலைநாட்டியது தலைவர் கலைஞர் அவர்களுடைய திராவிட முன்னேற்ற கழகம்தான். அந்த வரிசையில் தான் தலைவர் கலைஞருடைய தலைமை தொண்டனாக நானும் டெல்டாக்காரர் என்ற உணர்வோடு இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியில முன்னூற்றி இருபத்தைந்து கோடியே தொண்ணூற்றி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தோரு முடிவுற்ற பணிகளை திறந்து வச்சு முன்னூற்றி ஒன்பது கோடி நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறேன். அது மட்டுமல்ல, ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூணு பேருக்கு ஐநூற்றி ஐம்பத்தெட்டு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை இந்த விழாவில வழங்க இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலான திட்டங்கள், உதவிகள் இந்த விழாவின் மூலமாக நடைபெறவிருக்கிறது. இந்த நேரத்தில் காவேரியில் செழிக்கும் தஞ்சை மாவட்டத்திற்கு நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்கள்ல சில முக்கியமானவற்றை மட்டும் நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். ஒரத்தநாடு வட்டம் பஞ்சநதி கோட்டை கிராமத்தில் நாள் ஒன்றுக்கு ஐயாயிரம் மூட்டை நெல் கொள்முதல் செய்கிற அதி திறன் கொண்ட மெகா நேரடி கொள்முதல் நிலையத்தை அறிவிச்சோம். இப்போ அது செயல்பாட்டில் இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறிவிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மினி டைடில் பார்க்க தஞ்சாவூர்ல திறந்தாச்சு.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.